வணக்கம் பாலமுருகன். நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் இருக்கார் பார்த்தீங்கல்ல, அந்த ஆளுக்கு சுத்தமா பைத்தியம் முத்தி போய் இப்போ ரோட்டுல சட்டையை கிழிச்சுக்கிட்டு அலையக்கூடிய நிலைமை நெருங்கி வந்துருச்சுங்கிறதுக்கு உதாரணம் அவரு நாலு நாளைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பேச்சு.
இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும், எல்லா பையிலும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். சரி, எல்லா பையிலும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு மாத்திரை சாப்பிட்டு படுத்துருவியாடா? ஏய், உலகத்துல எல்லா பயலுக்கும் சோறு நான் தான்டா போடணும்.
அதாவது அந்த ஆள் பேசியிருக்கக்கூடிய பேச்சு எப்பவுமே ஒரு நாலாம் தர போதையை போட்டு பொறுக்கித்தனமா ரோட்ல வந்துக்கிட்டு சட்டை வேட்டி இல்லாம போதையில உருண்டுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உருளுவாங்க பார்த்தீங்கல்ல, அவங்க பேசக்கூடிய பேச்சுக்கு இணையான பேச்சு தான் அந்த ஆளுடைய பேச்சு. சரி, எப்பவுமே அந்த ஆள் இப்படிதான் பேசிட்டு இருக்கான், அதனால நான் தனிப்பட்ட முறையில் அவன் போதையை போட்டு பேசினானா அது நமக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நான் உன்னை உன்னிடம் நெருங்குகிறேன், நான் இந்த சமூக இந்த சமூகத்தை சீர்திருத்தம் செய்வதற்காக உன்னை நெருங்குகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கருத்துக்களை கொண்டுட்டு வரும்போது தான் இங்க சிக்கலே நமக்கு உண்டாகுது. எந்த இடத்துல நமக்கு சிக்கல் உண்டாகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஆளு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள். நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல நீ ஒரு அரசியல் கட்சி வச்சு நடத்து, நீ ஒரு கருத்தை சொல்லு, ஒரு கொள்கையை சொல்லு, அந்த கொள்கை வந்து மக்களுக்கு தேவையாக இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகி அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை உண்டாகி அதை வாக்காக மாற்றி நீ முதலமைச்சராக வந்து உட்காந்து செயல் திட்டம் பண்ற, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் இதுதான் அரசியலுடைய நடைமுறை. ஆனா நீ பேசக்கூடிய இந்த வார்த்தை நேரடியாக ஒரு தனி மனிதனுடைய சுயமரியாதையின் மீது கை வைக்கக்கூடிய வார்த்தையா வரும்போதுதான் இங்க எல்லாமே நமக்கு பிரச்சனையா மாறிடுது.
இந்த பரதேசி போய் சொல்லுவான், ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத.
அப்படி அந்த ஆள் பயன்படுத்திருக்கக்கூடிய வார்த்தை இப்போ பரதேசி பய அப்படிங்கிற வார்த்தைய நான் என்ன கேட்கிறேன்னா, நீ முதல்ல தமிழ்நாட்டுல உன்னைய இங்க எங்ககிட்ட வந்து பேசுன்னு சொல்லி யாரும் உன்கிட்ட வந்து கேட்டது? பரதேசி பைய அவன் இவன் ரொம்ப பார்டரா, அதுவும் இல்லாம வந்துகிட்டு சாத்தானுக்கு பிறந்தவன். உன்னுடைய வார்த்தைகள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எலெக்ஷன் நெருங்கி வரும்போது உன்னுடைய வெறுப்பு பிரச்சாரம் இருக்கு பார்த்தீங்கல்ல, அந்த வெறுப்பு பிரச்சாரத்தோட உச்ச கட்டமாக தான் இப்ப இவன் வார்த்தைகளை விட ஆரம்பிக்கிறான். அதனால தான் சாதாரணமாக தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கருத்தாளர்கள், ஒரு அரசியல்ல எதிர்கருத்தா யாராவது பயன்படுத்துறாங்கன்னா அவங்க எவ்வளவு மோசமாக கருத்துக்களை பதி பதிந்திருந்தாலும் நேரடியாக அவர்கள் இவர்கள்ங்கிற வார்த்தையை தான் இங்க இருக்கக்கூடிய ப ஒரு பேச்சு ஒரு செய்தியாளர்களாக இருக்கட்டும், ஒரு பண்பாளர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த சீமான்கிற ஒரு கழிசடை, தமிழ்நாட்டுடைய அரசியல் கழிசடைன்னு சொல்றோம் பாத்தீங்களா, சாக்கடை கழிசடையா வந்து நின்றிருக்கக்கூடிய இந்த சீமானுடைய வார்த்தைகளுக்கு பிறகு இங்க செய்தியாளர்கள் மட்டமாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்கள் மட்டமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்களும் நான்கு படி கீழே இறங்கி இவனுக்கு இந்த இடத்துல சொன்னாதான் புரியும் அப்படின்னு சொல்லி அவனையுமே ஒருமையில் விழிக்கக்கூடிய தன்மையை இன்னைக்கு உருவாக்கி விட்டுருக்கிறதுக்கு காரணம் இந்த சீமான்கிற ஒரு நாலாந்தர நபர் தான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா, நாம் அனைவரும் திராவிடர் இயக்கத்தில் இருக்கும் போது அவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய அடிப்படை பாடம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, நீ யாரையுமே மரியாதை குறைவாக நடத்தக்கூடாது. உன் மீது யார் கடுமையான வசவுகளான வார்த்தைகளை சொன்னாலும் சரி, நீ வந்து அவங்கள்ட்ட எதிர்த்து எதிர்த்து வந்து அவங்கள்ட்ட மரியாதை நிமித்தமா தான் பேசணும் அப்படிங்கிறது நமக்கு தந்தை பெரியார் பாடமா கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதற்கு மிகப்பெரிய உதாரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல திருச்சியில ஒரு கல்யாண நிகழ்வுல தந்தை பெரியாரும் இலக்கிய ஜாம்புவான், இலக்கியத்தின் மேதைன்னு சொல்லக்கூடிய ஜெயகாந்தன் அவர்களும் ஒன்றாக சந்திக்கக்கூடிய ஒரு நேர ஒரு ஒரு வாய்ப்பு உருவாகிருச்சு. அதுல பெரியார் மேடையில உட்கார்ந்து இருக்கிறாரு. ஜெயகாந்தன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, கடுமையாக, மிக கடுமையாக, கிட்டத்தட்ட ஒரு சொல் ஒருமையில விழிக்கக்கூடிய அளவிற்கு கீழே இறங்கி வரக்கூடிய அளவிற்கு ஜெயகாந்தனுடைய வார்த்தைகள் பெரியாரையும் திராவிடர் இயக்கத்தையும் கடுமையாக விமர்சனம் பண்றாங்க. அந்த இடத்துல நம்ம இயக்க தோழர்களும் கம்யூனிஸ்ட் தோழர்களும் இருக்கும் போது அவர்களுக்கு மிகப்பெரிய சங்கடம் உருவாயிருச்சு. என்னடா இது, இவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன்ல இவர் இயக்கத்தை இவ்வளவு கொச்சைப்படுத்தி பேசுறாரு அப்படின்னு ஒரு பெரிய சங்கடம் உண்டாகும் போது நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு பிறகு பெரியார்கிட்ட கேட்கிறாங்க, ஐயா என்ன இவர் இப்படி பேசுறாருன்னு சொல்லும் போது அதுக்குத்தான் பெரியார் சொன்னாரு, நீ மாற்று கட்சிக்காரங்களை எவ்வளவு கடுமையாக விமர்சனம் பண்ணும்போது உனக்குள்ள எவ்வளவு குதூகலம் உண்டாகிருக்கும், அதை கேட்கிறவனுக்கு எவ்வளவு வருத்தம் உண்டாகிருக்கும். அதனால அவன் பேசுறாங்க போது நீ ரொம்ப பெரிய அளவுக்கு வருத்தம்லாம் உண்டாகாத, உன் கருத்துக்கு அவன் எதிர்கருத்து சொல்கின்றான், அந்த மனநிலையோட பாரு. ரெண்டாவது, நீ உன்னுடைய கருத்தை சொல்லும் போது கருத்தை மட்டும் சொல்லு, நாம யாரையுமே இறக்கி பேசுறதே கிடையாது. அவன் இறக்கி பேசினா அவனுக்கு இறக்கி பேசினா பேசிட்டு போட்டோம், ஆனா நீ அவனுக்கு மரியாதை கொடு அப்படின்னு சொல்லி அதனால தான் அந்த கருத்தை சொல்லும்போது அவர் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் ஆரவாரம் பண்ணியும் அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டு பெரியார் அந்த நிகழ்ச்சியை முடிச்சாரு. அந்த பக்குவத்துல தான் நாம் அனைவரும் சரி, திராவிடர் இயக்கங்களும் சரி, நம்மளோட தோழமை இயக்கங்களாக இருந்தாலும் சரி, அனைவருமே வந்துட்டு அந்த கருத்துக்கு மரியாதை கொடுக்குறோம். ஆனா இந்த பொறுக்கி இருக்கான் பாத்தீங்களா, நாலாம் தர பொறுக்கி எந்த இடத்துல தனது மரியாதையை கீழே இறக்கிக்கிட்டான்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக தந்தை பெரியாரையும் திராவிடர் இயக்கத்தையும் சமூக நீதி இயக்கத்தையும் நேரடியாக கொச்சைப்படுத்தி ஆர் எஸ் எஸ்க்கு ஒரு வளர்ப்பு நாயாக, ஒரு விசுவாசியாக தன்னை மாற்றி காட்டும் போது இவனுக்கு என்ன மரியாதை, இந்த கேடுகட்ட பொறுக்கிக்கு என்ன மரியாதை, இந்த எச்ச பொறுக்கி நாலாந்தர எச்ச பொறுக்கிக்கு என்ன மரியாதைங்கிற ரேஞ்சில் நாமளும் கீழே இறங்கி வரக்கூடிய துர்ச்சூழலை தான் இவன் உருவாக்கியிருக்கான். அப்படித்தான் இவன் கடைசியில சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பரதேசி பயல்களா, யாரை பார்த்து நீ பரதேசி என்று நீ சொல்ற? நாங்கெல்லாம் பரதேசின்னு சொல்றதுக்கு உனக்கு என்னை சொல்றதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? இவன் சொல்றான், எல்லாத்துக்கும் என்னமோ தமிழ்நாட்டுல எல்லாம் சோத்துக்கு பதிலாக சாணியை தின்ற மாதிரியும், சோறையே பார்க்காம வாரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு மனுஷனும் சோத்த தின்ற மாதிரியும், இவன் ஒருத்தன் தான் வந்துகிட்டு என்னமோ கலப்பைய தோல்ல போட்டு உழு உழுன்னு உழுது எல்லாம் பயிரிட்டு மூட்டையை கட்டி என்னமோ பாரி வள்ளல் பேரை மாதிரி என்னமோ நெற்களஞ்சியத்தை ஃபுல்லா இறைச்ச மாதிரி இவன் சம்பாரிச்சு கொண்டு வந்து இவன் உழுது பயிரிட்டு சோறு போட்டு தான் நம்மளாம் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய என்ன சொல்றது பைத்தியக்காரத்தனத்துடைய உச்ச கட்டத்துல இவன் பேசிட்டு இருக்கானா. இதை ஒரு கூட்டம் உட்கார்ந்து ரசித்து கைதட்டுது பாருங்க, அதுதான் ஆபத்து. நாம் நம்மளுடைய மரியாதையின் மீது கை வைத்து ஒருவன் நம்மளை கேவலப்படுத்திக் கொண்டு கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை பேசுகின்றானே அப்படின்னு கூட அவனுக்கு சிந்திக்க முடியாத அளவிற்கு அவனை வச்சுக்கிட்டு கும்பலை கூட்டிக்கிட்டு கைத்தட்ட விட்டுட்டு இவன் பேசிக்கிட்டு இருக்கானா. இவன் தமிழ் சமூகத்துடைய எவ்வளவு பெரிய கேடுகெட்ட ஒரு பொறுக்கி, தமிழ் சமூகத்துக்கே கேடுகெட்ட எதிரிங்கிறத இவர்கள் உணராம இருக்கும் போது நாம அந்த வார்த்தையை சுட்டி காட்டு சுட்டி காட்டி கண்டிக்க வேண்டிய இடத்துல நாம் இருக்கிறோங்கிறத தவிர்க்க முடியாது. அந்த மாதிரி தான் அந்த பரதேசி அப்படிங்கிற வார்த்தை இப்ப காலகட்டத்தில் யாருமே பயன்படுத்தாத சொல். யாரு பயன்படுத்துவாங்கன்னு சொன்னீங்கன்னா, இந்த பதினஞ்சு வயசு பசங்க, பதினாறு வயசு பசங்க நார்மலா சும்மா ரோட்டுக்கரையில பேசிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு உருண்டுக்கிட்டு கிடப்பாங்க பாத்தீங்களா, அவங்க சொல்லக்கூடிய ஒரு பேச்சு. ஆனா இதை ஒரு மாபெரும் தமிழ் பேரியக்கம், சாதாரண இயக்கம்லாம் கிடையாதான், பேரியக்கத்தின் தலைவர், மாபெரும் தலைவர் பிரபாகரின் மகன், பிரபாகரின் மகனே பரதேசி பயலே, அவனே இவனே அந்த கெட்ட வார்த்தை சொல்லிதான் உனக்கு பழக்கினாரா? அந்த அப்பேற்பட்ட இந்த உலகத்தையே தூக்கி தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு நபர் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை இந்த பரதேசி அப்படிங்கிற ஒரு வார்த்தை. இந்த மாதிரி ஒழுசத்தனமான பேச்செல்லாம் ரோட்டுக்கரையில அவன் சீமானுடைய வீட்டு வாச வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரன்ட்ட சொன்னா கூட அவன் ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகி பள்ளீர்னு எச்ச கையில கன்னத்துல விட்டுருவான். ஆனா எவ்வளவு தில்லும் திமிரும் தெனாரியும் இது உனக்கு தெனாவட்டும் இருந்துச்சுன்னா பொது மேடைகள்ல வந்துகிட்டு எங்களை பார்த்துக்கிட்டு நீ பரதேசி அவன் இவன் நீ சொல்லிட்டு இருப்ப. இந்த பண்ணையார்த்தனமான மனநிலை, இந்த முதலாளித்துவமான மனநிலை, இந்த ஜாதிய திமிர்த்தனமான மனநிலை, இந்த அதிகாரத்தின் திம தனமான மனநிலை, இந்த பாசிச தன்மையான மனநிலை, இது எல்லாமே உன் வீட்டு நாய்கிட்ட வச்சுக்கோ, உன் வீட்டு உன் பொண்டாட்டிக்கிட்ட வச்சுக்கோ, உன் மயங்கிட்ட வச்சுக்கோ. அதை விட்டுட்டு வந்து வெளி வெளியில வந்து எங்களை மாதிரி ஆட்களை பார்த்து பரதேசி பையன் அவனே அவனே இவனேன்னு சொன்னேன்னா உனக்கு நல்ல மரியாதை கிடையாதுங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, எந்த கூந்தலா வேணாலும் இருந்துட்டு போ, நீ யார வேணா போய் நீ நீ நான் என்ன கேட்கிறோம்னா, நீ எதுக்கு தமிழ் சமூகத்துல வந்துகிட்டு நீ என்ன மாற்றத்தை கொண்டு வர போற? தனி மனித ஒழுக்கம் உன்கிட்ட கிடையாது, ஒரு சாதாரணமான பண்பு கிடையாது, ஒரு மனிதரை எப்படி மதி மதிக்க வேண்டும்ங்கிற ஒரு அடிப்படை அறிவு உனக்கு கிடையாது. நீ வந்துட்டு இங்க வந்து அரசியல்ல என்ன மாற்றத்தை செய்ய நீ கொண்டுட்டு வர போற? ஒரு ரூபாய்க்கு ஒரு பேரிடர் வந்துச்சுன்னா அந்த இடத்துல போய் ஒரு நலத்திட்ட உதவி செய்யும் போது அந்த இடத்துல நீ கேட்கக்கூடிய வார்த்தை எனக்கு ஓட்டு பிச்சை போடு சொல்லி ஓட்டு பொறுக்கக்கூடிய ஒரு பொறுக்கி பயணியே நீ வந்து சமுதாய சீர்திருத்தத்துக்கும் இந்த நாட்டையே நான் தான் தூக்கி பிடிக்க போறேன்னு சொல்றதெல்லாம் கேவலத்திலும் கேவலத்தோட உச்சம் அது. அத உன்கிட்ட பின்னாடி வாலாட்டிட்டு நிக்கிறான் பாரு, அந்த மாதிரி பசங்க வந்துகிட்டு தலையை ஆட்டிட்டு கேட்பாங்க. ஆனா சுயமரியாதை, தன்மானம், இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதனுடைய உரிமையின் மீதும் அவர்களுடைய மரியாதை மீதும் கை வச்சேன்னா அந்த மரியாதை உனக்கு கெட்டு போங்கிறது இதுல இருந்து உனக்கு சொல்றேன். அதனால இந்த பரதேசி அவன் இவங்கிற வார்த்தையெல்லாம் உன் வா- உன் வீட்டு வாசலோட வச்சுக்கோ, வெளியில கொண்டுட்டு வராத.
ஆரம்பிக்கலாங்களா?